அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல முகக்கூரில் இருக்கிற ஜெட் பிளாக்கில் காங்கேயம் காரி கிடாரி கன்றுங்க. பன்னிரெண்டு மாதங்கள் வயசுங்க, கிடாரி கன்றுங்க. நல்ல முகக்கூறுங்க, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. தாடை ரொம்ப இறக்கம் கிடையாதுங்க. நல்ல கூர்வாரான ஒரு கிடாரி கன்று. நிறமும் பார்த்தீங்கன்னா வெளிர்காரி இல்லாமல் நல்ல ஒரு ஜெட் பிளாக்லான ஒரு காரி கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காரி கண்ணை விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல கூர்வாரான கண்ணாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நல்ல கூர்வாரான கண்ணுங்க, நல்ல புறவு ஏத்தம், வால் இறக்கம், கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக வந்து சேருங்க. பொதுவாக தற்போதைக்கு வந்து காரி செவலை இது இரண்டுமே எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. காங்கேயமே ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. அதில் காரி செவலை காராம்பசு இன்னும் எண்ணிக்கை ரொம்ப குறையுதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கண்ணாக தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்குங்க. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய். நல்ல பேர் சொல்கிற மாதிரி பெருங்கூட்டு மாடாக வருங்க. ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நாள்தோறும் நம்ம போடுற பதிவுகளை தொடர்ந்து அப்போ தான் பார்க்க முடியுங்க. ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவு தான் நம்ம சொல்கிறோங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ முழுமையான தகவல் நமக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறோம். வாங்குறவங்க ஒரு தடவை ஆடியோவையும் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டு சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை போட்டு பாதுகாப்பாக அனுப்புகிறவங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா மூன்று காங்ரேஜ் கிடாரி கன்றுகள் வந்து நல்ல லைனேஜ் கன்றுகள்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. மூன்றினுடைய பதிவுகளையும் நீங்கள் தெளிவாக பார்க்க போகிறீங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க நல்ல ஒரு பியூர் ஒயிட்டான ஒரு காங்ரேஜ் கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து மாதம் தான் இருக்குங்க. பண்ணையில் இருந்ததுங்க. அங்கே பராமரிப்பு வந்து போதிய பராமரிப்பு இல்லைங்க. எல்லாமே ப்ரீடு குவாலிட்டி மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள் தான். நல்ல லைனேஜுங்க. காங்ரேஜே பொ பொதுவாக நம்ம பகுதிகளுக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. ஏன்னா வட இந்தியாவில் இருந்து போய் காங்ரேஜ் மாடுகளை வாங்கிட்டு பேப்பர்ஸ்லாம் கிளியர் பண்ணி பாதுகாப்பாக நம்ம ஊருக்கு கொண்டு வந்து விற்பனை செய்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. அப்படியே வாங்கிட்டு வந்தாலும் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து விற்பனை பண்ணுறதுக்கான விலையில் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குதுங்க. அந்த ஈத்து பாலுக்கு செட் ஆகிறதில்ல, இல்லை பால் குறைவாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறனால அதை நிறுத்திட்டாங்க. நம்ம அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து போட்டது இல்லைங்க பண்ணை அமைக்கிறவங்க இல்லை ஏதாவது ஒரு சூழல்னால விற்பனை செய்கிறவங்ககிட்ட தான் வாங்கி விற்பனை பண்ணுறோங்க. தெளிவான கண்ணுங்க, நல்ல குணம்ங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க.
அதிகபட்சம் பத்து மாதம் வயசு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான ஒரு காங்ரேஜ் கிடாரி கன்று, விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கு. விற்பனை விலை வந்து ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க. முப்பது நாட்களுக்கு கிடாதுங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, பதினெட்டு பொருட்கள் கலந்தது, மூணு மாதத்துக்கு கிடாதுங்க. அதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுங்க. மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனம் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரரூவா கண்டிப்பாக குறையுங்க. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மாத தவிட்டு செலவை நம்ம மிச்சம் பண்ணிக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, பதினஞ்சு நாள் ஆன பெருங்கூட்டு பால் வர்க்கமான மயில மாட்டுக்கு பிறந்த காலக்கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடு நம்ம சென்னையில் வந்து நம்ம வாங்கின மாடுங்க. அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுத்து நம்ம வாங்கினோம். நாலு காம்புலையுமே தெளிவாக பால் வந்ததுங்க. நிறை சினையாகி கன்று போட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் நம்மகிட்ட இருந்து கன்று போட்டு கண்ணை வந்து கன்று போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பு வந்து ஃபால்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி மூணு காம்பில் வந்து ரெண்டு காம்பு அடைப்பாகவும் ஒரு காம்பு வந்து அடைப்பு குறைவாகவும் இருந்தது. இருக்க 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 பார்த்திங்கன்னா மூணு காம்பில் நாமளும் எல்லா வைத்தியங்களும் சரியாக பார்த்தோம். ஆனால் வந்து சரி பண்ண முடியலைங்க. அதனால் மாட்டை உழவுக்காக நம்ம கொடுத்துட்டோங்க. அதனுடைய கன்று தான். தாய் மாடு வந்து ஒரு நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறக்குங்க. அந்த மாதிரியான மாட்டுக்கு பிறந்த காளைக்கன்று. கண்டிப்பாக ஃபீடிங் பாட்டில்லையோ இல்லை வந்து நீங்கள் வந்து தவிடு வச்சோ இப்போதைக்கு வளர்க்க முடியாதுங்க. கட்டாயமாக வேறு மாடுகளில் இருந்து ஊட்ட வச்சு தான் வளர்க்கணுங்க. கலப்பின மாடோ நாட்டு மாடோ ஏதாவது ஒன்றில் கன்று ஊட்டினா தான் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. உங்களுக்கு தெளிவான பெருங்கூட்டு மாட்டோட பால் வர்க்கமான மாட்டினுடைய காலக்கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது பதினைந்து நாட்கள்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. இதுவும் இதற்கு முன்னாடி பதிவில் போட்ட கன்றும் ஒரே பண்ணையில் எடுத்தது தானுங்க. வயது அதிகப்படியாக ஒரு பத்து மாதம் இருக்குங்க. நல்ல லைனேஜ் கன்றுங்க. எல்லாமே வந்து தாய் மாடுகள் வந்து வட இந்தியாவிலேருந்து வந்த மாடுகள் தானுங்க. வந்து இங்கே கறந்து மீண்டும் வந்து கன்றுக்குட்டியை நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி. கன்றுகளை பார்த்தாலே தெரியும் அது வந்து நம்ம ஊரில் ஊசி போட்டு பிறக்கிறதா இல்லை வந்து வட இந்தியாவிலேருந்து பியூர் ப்ரீட்லேருந்து வர்றதா அப்படின்ட்டு. தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. காங்ரேஜ் கிடாரி கன்று வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எதிர்பார்த்துட்ருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இரண்டு கன்றுகளுமே ரொம்ப பெரிய கன்றுகள் இல்லைங்க, அளவான கன்றுகள் தான். வயசு பத்து மாதம், இருந்த இடத்துல பராமரிப்பு ரொம்ப குறைவுங்க. அதனால் வாடலாக இருக்குது. இரண்டுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கு நம்ம வந்து டிவார்மிங் பண்ணியாச்சுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் கொடுத்தாச்சுங்க. கண்ணை நல்லா கழுவி விட்டு ஒரு பத்து நாளைக்கு ஒரு முப்பது எம்எல் முப்பது எம்எல் லிவர் டானிக்கும் ஒரு இருபது எம்எல் விட்டமின் டானிக் வைமரால் அதையும் கலந்து ஒரு ஐம்பது எம்எல் டெய்லியும் வந்து நீங்கள் தவுலையோ இல்லையோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கன்று சீக்கிரமாக தேர்ந்துக்குங்க. இன்னொரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணும்போது கண் நல்லா தெளிஞ்சு ஒரு மூணு டு ஆறு மாதத்தில் நல்ல பெரும் மாடாக வந்து சேர்ந்துருங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபது மாதங்களான பல் போடாத ஒரு காங்ரேஜ் கிடாரிங்க. இதுவும் நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரிங்க. இங்கே பல்லடத்து பக்கத்தில் இருந்ததுங்க. அது வந்து சொந்தத்துக்காக அவங்க கண்குட்டியாக போய் பண்ணையில் எடுத்து வச்சுருந்தாங்க. உடல்நிலை சரியில்லை, அதனால் பார்க்க முடியாதுங்கிறனால நல்ல வளர்ப்பில் இருந்த கிடாரியை சேலுக்கு கொடுக்குறாங்க. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல வருங்க. இன்னும் பல்லு போடல, இருபது மாதம் ஆகுதுங்க. இன்னும் வந்து செனை ஊசியோ காலையோ எதுவும் பண்ணலை. இன்னொரு மூணு நாலு மாதம் கழித்து செனைக்கோ காலைக்கோ வரும்போது நல்ல தெளிவான ஊசியை பார்த்து நம்ம காங்ரேஜ் ஊசி டாக்டர்கிட்ட சொல்லி வச்சுருந்து சேர்த்திக்கலாம், போட்டுக்கலாமுங்க. இல்லை காலை இருந்தாலும் சேர்த்தலாம். பெரும்பாலும் காலையில் இல்லைங்க. காங்ரேஜ் ஊசியே வந்து நம்ம தேர்வு செஞ்சு வாங்கி போட்டுக்கலாம். அந்த செனை ஊசி போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி டியூப் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு ஸ்ட்ரா இருக்குங்க. அதை வந்து கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு அந்த டியூபை கட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் கலர் ஸ்ட்ராவை எடுத்து பார்த்தீங்கன்னா அது காங்ரேஜ் செனை ஊசியா, கிர்ரா இல்லை காங்கேயமாங்கிறது இங்கிலீஷில் தெளிவாக எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி செமன் எடுத்த தேதி எழுதியிருப்பாங்க, எந்த பண்ணையில் எடுத்தது, இந்த மாதிரியான விவரங்களை அதில் பொறிக்கப்பட்டிருக்குங்க. நம்ம வந்து காங்ரேஜ் போட்டிருக்காங்களா தார்பர்கர் போட்டிருக்காங்களான்னு அதை பார்த்தே இது பண்ணலாமுங்க. போட்டதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை உறுதி பண்ணிக்கலாம், அவங்க சொல்கிறது உண்மைதானாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான காங்ரேஜ் செமன் போட்டிங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரி வந்து இருக்குதுங்க. நல்ல கண்ணாக பிறக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க.
அடுத்ததாக இரண்டு காங்கேயம் மாடுகளினுடைய விற்பனை பதிவுகளை வரிசையாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காங்கேயம் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ரெண்டரை ரெண்டு ஒரு நாளைக்கு ஒரு நாலரை லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல் இப்போ தான் சேருதுங்க. கன்று கிடாரி கன்றுங்க. இருபது நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். ரெண்டரை ரெண்டு கறந்துக்க முடியும். ரொம்ப குணமான மாடுங்க. தமுறு நல்ல அருமையான தமுறு பூங்காம்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கை மாடு விரும்பி வாங்கணும், கிடாரி கன்று மாடாக இருக்கணும், பாலும் ரெண்டு லிட்டருக்கு மேலே இருக்கணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிக்கணும், ரெண்டு பேரும் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒன்றரை லிட்டருக்கு கீழே பால் வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது உங்கள் ஊர் இருந்ததுன்னா ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டிருக்கோங்க. மூக்கணாங்கயிறு தேவைன்னா அதுவும் புதுசு இந்த மாட்டுக்கு மாற்றிருக்கிறோம். கொம்பு கட்டி மாற்றிருக்கிறோம். கண்ணுக்குட்டி கயிறு முதல் கொண்டு திருகாணி கயிறு போட்டு தான் பாதுகாப்பாக அனுப்பி விடுறோங்க. கறவைக்கு ஒழுக்கமான மாடு, யார் வேணாலும் நம்பி கொண்டு போகலாம், நம்பி கறக்கலாமுங்க. விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கன்று, காளை கன்றுங்க. ரெண்டு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்குதுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக சீம்பால் வருதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் வந்து பால் கறந்துக்கலாம். யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு தெளிவாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று மட்டும் கிராஸ் கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு ஒழுக்கம். மாடு ரொம்ப உடசலுங்க. ரெண்டு ரெண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு தெளிவாக இருக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணுக்கு வந்து ஒரு அரை திமிழ் இருக்குங்க. அது வந்து பியூர் காங்கேயம் கன்றுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் நான் கிராஸ் கன்றுன்னு பொதுவாக சொல்லிட்டோம். பால் வற்றும் போது நல்லா வச்சுருந்தீங்கன்னா பத்தாயிரம், நல்லா தவிடு காட்டி வச்சுருந்தீங்கன்னா பாஞ்சு ரூபாய்க்கும் விற்கலாம், இருபது ரூபாய்க்கும் விற்கலாமுங்க. இயல்பான விலை பத்தாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக விற்குங்க. மாடு நல்ல கூறுவாரான மாடுங்க. இருந்த இடத்துல மேப்பு கம்மி, அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குது. ஆனால் ரெண்டு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்க முடியும். நல்ல நரம்பு தார, நல்ல உடசல், கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வந்து ரெண்டு நேரம் நீங்கள் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாம். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டங்கிறது வராதுங்க. தெளிவான பால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும், காங்கை மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடுங்க.